என்ன நல்லா இருக்குங்களா? சரி, ஒரு சின்ன குட்டி நாடுங்க. அந்த நாட்டில் ஒரு அரசர். அந்த அரசர்கிட்ட வந்து ஒருத்தன் வேலை பார்க்குறாங்க. சரியான முட்டாள். அவனுக்கு வந்து சுயமா எதுவுமே சிந்திக்க தெரியாது. சரி, நம்ம சொன்னாலும் அதையாவது வந்து கரெக்டாக பண்ணுவானாண்டா, அதுவும் இல்லைங்க. அந்த மாதிரி சரியான முட்டாள் வேலைக்காரங்க. அரசர் வந்து ஒரு தடவை வந்து வெளியூருக்கு போக வேண்டியதாக போச்சு. போகும்போது வந்து அவரு கூட வந்து அவருடைய குதிரை இந்த வேலைக்காரனை தான் கூட கூட்டு போறாருங்க. சரி, வேற எதுவும் ஆள் தோதா இல்லை, சரி இவனை கூட்டு போறாருன்னு சொல்லிட்டு இவரை கூட்டிட்டு இந்த முட்டாள் வேலைக்காரனை கூட்டிட்டு போறாருங்க. போகும்போது வந்துங்க கொஞ்சம் நாள் ரொம்ப தூரம் போயாச்சு. போன பின்னாடி இருட்டிருச்சு, லேசாக இருட்டுது. சரி, இருட்டின பின்னாடி நம்ம வந்து போறது வந்து நல்லது இல்லையா அப்படின்னு பார்க்குறாரு. சுற்றி முற்றியும் பார்த்தா ஒரு சத்திரம் ஒன்று கண்ணுக்கு தெரியுது. சரி, அங்கே போய் நம்ம வந்து நைட் தங்கியிருந்து காலையில் போகலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த சத்திரத்துக்கு போறாருங்க. அந்த சத்திரத்துல வந்து அவர் தங்கிட்டாலும் அது வந்து அவ்வளோ பாதுகாப்பான இடம் இல்லைங்க. அந்த திருடுங்கெல்லாம் வந்து நிறைய உலாவுற இடம். இவர் அரசருக்கு தெரியும். அதனால வேலைக்காரனை கூப்பிட்டு சொல்றாரு, ஏ குதிரையை வந்து நான் வெளியே கட்டி போடுறேன், இங்கதான் கட்டி போடுறேன், நீ வந்து தூங்கிறாத, தூங்காம விடிய விடியன்னு உட்காந்து அந்த குதிரையை வந்து பார்த்துக்கணும். இங்க வந்து திருடனுங்கெல்லாம் அதிகம், வந்து குதிரையை வந்து அவுத்துட்டு போயிட போறானுங்க, விடிய விடிய முழிச்சுக்கிட்டு இருக்காங்க போது இவன் முழிக்கிறான். எப்படா விடிய விடிய தூங்க முழிச்சுட்டு இருக்கிறதுன்னு, நீ வந்து முழிக்கிறது எப்படி முழிக்கிறதுன்னு தெரியுது எனக்கு. நீ வந்து ஒண்ணு செய்ய, அது முடிவே காண முடியாத ஒரு சிக்கலான பிரச்சனைங்க இருக்கும்ல, அந்த பிரச்சனை பத்தி நீ வந்து யோசனை பண்ணிக்கிட்டே இரு. யோசனை பண்ணா உனக்கு தூக்கம் வராது. ரொம்ப சிக்கலான பிரச்சனை, அதை வந்து நீ வந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு உனக்கு வந்து தூக்கம் வராது. அந்த மாதிரி செய்யி, ஆனா உஷாரு, குதிரை வந்து இவனை அவுத்துட்டு போயிட போறான் அப்படின்னு சொல்லி போட்டு போய் சத்திரத்துல போய் ரெஸ்ட் எடுத்துறாருங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு முழிச்சு பார்க்குறாரு. ஒரு 2 மணி நேரம் இருக்கு. 2 மணி நேரம் கழிச்சு முழிச்சு பார்த்து, சரி அவன் என்ன செய்யறான், தூங்குறானா முழிச்சிருக்கானா போய் பார்க்குறான்னு வெளியே சத்திரத்திலிருந்து வெளியே வர்றாரு. இவன் வந்து உட்காந்து சிந்தனை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். ரைட், உங்க தூங்கலாம் இல்லையா? இல்லை தூங்கல, இந்த குதிரை கட்டி போட்டிருக்கேன் பாருங்க, குதிரை இருக்கு, நம்ம தூங்கலாம் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். சரி சரி, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க அப்படிங்கும்போது அவன் சொல்றாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க, அந்த வானத்தை பார்த்தேன், வானத்துல வந்து நிறைய நட்சத்திரங்களா இருக்கு. எனக்கு இது முன்ன இருந்தே சந்தேகம் இருக்குங்க அரசரே, இது மேல எனக்கு முன்ன இருந்தே சந்தேகம் இருக்கு, இவ்வளவு நட்சத்திரங்க இருக்கு, இது யார் கொண்டு வந்து போட்டா, இல்ல தானாவா உற்பத்தி ஆனதா அப்படிங்கிறது வந்து எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. அதை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ரைட்டு, அதையோ ஃபாலோ பண்ணிக்க.
அதையே ஃபாலோ பண்ணிக்கிட்டு குதிரையை வந்து ஜாக்கிரதையா பார்த்துக்கணும்னு சொல்லி மறுபடியும் படுத்துறாரு. படுத்துட்டு மறுபடியும் வந்து ஒரு 2 மணி நேரம் கழிச்சு எந்திரிக்கிறார். எந்திரிச்சு வந்து அவனை பார்க்கலான்னு சத்திரத்திலிருந்து வெளியே வர்றாரு. வெளியே வந்து பார்த்தா அப்பவும் பரவாயில்ல, உட்காந்து சிந்தனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். உட்காந்து சிந்தனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. என்னடா இப்ப என்ன சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கும்போது, ஒன்றும் இல்லைங்க, இப்ப இந்த உப்பு இருக்குல்ல, உப்பு வந்து நம்ம நிறைய எல்லாம் ஒவ்வொரு வீட்லையும் பயன்படுத்துறோம். கடல்ல இருந்து தான் உப்பு எடுக்கிறோம், வேற எங்கிருந்து உப்பு வர்றதில்லை, கடல்ல இருந்து தான் வருது. சரி, அந்த கடல்ல வந்து உப்பு வந்து தானா உற்பத்தி ஆகுதா, இல்லை யார் கொண்டு வந்து வண்டி வண்டியா கொண்டு வந்து உப்பை கொட்டி போட்டு போறாங்களா கடல்ல அப்படிங்கிறத பத்தி யோசனை பண்ணேங்க. சரி, அப்படி வண்டி வண்டியா கொண்டு வந்து உப்பை கொண்டு வந்து கொட்டுறாங்கன்றாலும் அவங்களுக்கு எங்கிருந்து கிடைக்குது? இதை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஆ ரைட் ரைட், இப்படியும் ஃபாலோ பண்ணிக்க அப்படின்னு சொல்லி போட்டு போய் மறுபடியும் போய் ரெஸ்ட் எடுத்துறாருங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில அப்புறம் ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு அவன் என்ன செய்யறான் போய் பார்க்கலாம். விடிஞ்சிருச்சுங்க, நல்லாவே விடிஞ்சிருச்சு. சரி போய் பார்க்கலாமேன்னு வெளி சத்திரத்திலிருந்து வெளியே வர்றாரு. வெளியே வந்து பார்த்தா அப்பவும் உட்காந்து சிந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்பவும் உட்காந்து அவன் சிந்தனையிலேயே இருக்கான். என்னடா இப்ப என்னடா சிந்திக்கிற? ஒன்றும் இல்லைங்க, நான் அந்த குதிரை நம்ம கட்டியிருந்தோம்ல, குதிரையை வந்து தானா அத்துக்கிட்டு போயிருச்சா இல்ல வேற யாரும் திருடனுங்க வந்து அவுத்துக்கிட்டு போயிட்டாங்களான்னு யோசனை. என்ன நம்ம குதிரை போயிருச்சா? பாத்தீங்களா வேலைக்காரனை பாத்தீங்களா? சரிங்க, வேற ஒரு நல்ல கதையோட மறுபடியும் வந்து உங்களைய சந்திக்கிறேங்க. நன்றி.